Hi friends, welcome to all. இந்த பதிவில் வந்து கிராம உதவியாளர் பணிக்கு வந்து இந்த நேர்முக தேர்வு அ- அழைப்பு கடிதம், அதாவது ஹால் டிக்கெட் வந்து ஏன் இன்னும் வரல, ஏன் தாமதம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ வந்து பாருங்கள், இப்போது ரேஷன் ஷாப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒரு டேட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டோம், இந்த டேட்டில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும், அதாவது அஹ், நேர்முக தேர்வு இருக்கும், அப்புறம் இந்த டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும் அப்படி மாதிரி ஒரு கொடுத்துருப்பாங்க முந்தி முந்தியே. அதே மாதிரி தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஆனால் பாருங்கள், இதில் ஒரு மிஸ்டேக் என்னென்ன அப்படின்னா, இப்போ ரே ரேஷன் ஷாப் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாமே ஒரே மாதிரியான டேட்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் அப்படி கிடையாது. இது வந்து ஒரு லோக்கல் ஜாப், அதாவது ஒரு யூனியன் கீழே வந்து பஞ்சாயத்து, அப்புறம் வந்து தாலுகா அடிப்படையில் ஒரு வேக்கன்சினால் உங்களுக்கு அந்தந்த மாவட்டத்துலேருந்து அந்தந்த வட்டாட்சியர் தான் அந்த வந்து இந்த வேக்கன்சி ஃபில் பண்ணுவாங்க. ஸோ தாலுகா அடிப்படையில் எடுக்கிறதுனால உங்களுக்கு சின்ன ஒரு போஸ்டிங் தான் இது. அதனால் அவங்க ஒரு டேட் சொல்லி அவங்க அந்தந்த மாவட்டத்துக்கு அஹ், ஒரு கொடுத்துருப்பாங்க டேட் சொல்லி, எங்கள் மாவட்டத்துக்கும் ஒரு டேட்டு எல்லாமே சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆனால் பாருங்கள், அதிலேருந்து ஒரு மூணு நாட்கள் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. தவிர இந்த ரேஷன் ஷாப்பில் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு டேட் சொல்லி அது அப்புறம் டேட் முடிஞ்சு அப்புறம் ரிசல்ட்டுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அவங்க சொல்லியிருப்பாங்க ஜனவரி லெவன் சொல்லிவிட்டு நாங்கள் ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது தொடர்ந்து பாருங்கள், மறு ஜனவரியே வந்துடும். அந்த அளவுக்கு தான் இருக்குது இந்த நிலமை. அஹ் அதாவது ரேஷன் ஷாப் பொறுத்த வரைக்கும். இதில் அப்படி கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு எனக்கு நான் அப்ளை பண்ணி, அதாவது உங்களுக்கு தெளிவான முறையில் நான் சொல்கிறேன், அதோட நோட்டிஃபிகேஷன் வந்து என்கிட்ட இருக்குது, ஸோ அதையும் சொல்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு வந்து கரெக்டாக ஒன் மந்த் ஒன் மந்த் ப்ராசஸ்லாம் எனக்கு பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது எக்ஸாம்பிளாக வந்து உங்களுக்கு ஆகஸ்ட்டு வந்து த்ரீயில் வந்து உங்களுக்கு அஹ், இந்த இது அப்ளை பண்ணோம் அப்படின்ட்டா ஆஹ், உங்களுக்கு ஆகஸ்ட்டு செப்டம்பர் மூணில் உங்களுக்கு எக்ஸாம் நடத்துவாங்க, அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து எக்ஸாம் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த செப்டம்பர் மூணு அப்படின்னா செப்டம்பர் அதுக்கடுத்து உங்களுக்கு அடுத்த மந்த்து உங்களுக்கு மூணாந்தேதி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் லெட்டர் வரும் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்துடலாம். ஆனால் எனக்கு பாருங்கள், சொன்ன மாதிரி கரெக்டாக வந்து அஹ், நான் எனக்கு ஹால் டிக்கெட்டும் வந்துச்சு. அதே மாதிரி எக்ஸாம் அட்டன் பண்ணேன். அதே மாதிரி உங்களுக்கு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ம், இந்த நெக்ஸ்ட் வீக்கில் உங்களை எனக்கு வந்து இது அஹ், வரும், அதாவது கால் லெட்டர் அனுப்புவாங்க. என்னென்னா நேர்முக தேர்வுக்கு. அதாவது ஃபஸ்ட்டு நான் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறம் எக்ஸாமில் பாஸ் பண்ணினேன் அப்படின்னா எனக்கு வந்து இன்டர்வியூ லெட்டர் அனுப்புவாங்க. ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்த ஒன் மந்தில் அல்லது ஃபிஃப்டீன் டேஸ் ப்ராசஸில் வந்து எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வரும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் தெளிவான முறையில் பார்த்துடலாம். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலையும் கேட்டுட்ருக்காங்க எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் விட்டு டேட்லேருந்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு பதினஞ்சு நாள் அல்லது முப்பது நாளில் இந்த வழிகாட்டல் முறையில் வந்து உங்களுக்கு டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டேட்லேயும் அந்த மாதிரி டே எக்ஸாம் வரும். அடுத்த டேட்டில் வந்து உங்களுக்கு அஹ், நேர்முக தேர்வு அழைக்கப்படும். அதுக்கப்புறம் வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வரும் அப்படின்ட்டு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து உங்கள் மாவட்டத்தில் உங்கள் டி அந்தளோட வெப்சைட்டில் போய் செக் பண்ணுங்கள். ஸோ முழுமையான தகவல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ எக்ஸாம்பிளாக வந்து என்னோடய மாவட்டத்துக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சுருக்கேன், அதை பார்த்துடலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் நல்லா பாருங்கள். இது என்னோடய மாவட்டத்துக்குள்ளே, தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளே வந்து நோட்டிஃபிகேஷன் இது. தமிழ்நாடு அரசு வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை தூத்துக்குடி மாவட்டம் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆம் ஆண்டு கிராம உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்புதல் தொடர்பான அறிக்கைன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து வரிசைன்னு கொடுத்துருக்காங்க, வட்டம் கொடுத்துருக்காங்க, காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. ஸோ தூத்துக்குடிக்கு வந்து ஒன்றும் இல்லை. அதாவது ஸோ அந்த தூத்துக்குடியில் மெயின் சிட்டியில் வந்து எதுவுமே வேகன்சி இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஸ்ரீவைகுண்டம் வந்து நாலு, திருச்செந்தூர் வந்து ஏழு கொடுத்துருக்காங்க, சாத்தான்குளம் வந்து எட்டு கொடுத்துருக்காங்க, ஏரல் ரெண்டு கொடுத்துருக்காங்க, கோயில்பட்டிக்கு வந்து ஏழு கொடுத்துருக்காங்க, ஓட்டப்பிடாரம் வந்து அஞ்சு கொடுத்துருக்காங்க, விளாத்திக்குளத்துக்கு பதிமூணு கொடுத்துருக்காங்க, எட்டயபுரத்துக்கு வந்து பத்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வந்து கயத்தாறு பாருங்கள், என்னோடய தாலுக்கா இது. இதுக்கு வந்து மொத்தம் இருபத்தோரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதிகமான வேகன்சி எங்கள் தாலுக்கா தான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் எழுபத்தி ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அதில் கொடுத்துருக்காங்க கிராம உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பு தொடர்பான நிலைகள் கொடுத்துருக்காங்க, தினங்கள் கொடுத்துருக்காங்க, விவரங்களும் கொடுத்துருக்காங்க. வட்ட அளவில் செய்தித்தாள்களிலும் மற்றும் வேலைவாய்ப்பு அலுவலகத்திலும் அறிவிப்பு வெளியிட்ட வேண்டிய நாள்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அந்தந்த தாலுகா அடிப்படையில் வந்து ஸோ பேப்பரில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடுதல்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்துருக்காங்க, வெள்ளிக்கிழமை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக டேட்டு கிழமை கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் வந்து விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி நாள், அதாவது நீங்கள் அப் அப்ளை பண்ணக்கூடிய க கடைசி டேட்டு வந்து ஆகஸ்ட்டு, அதாவது போன மந்த்து வந்து மூணாந்தேதி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட் வரைக்கும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் அதுக்குள்ளே முன்னாலே அப்ளை பண்ணிட்டேன். அப்புறம் வந்து விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து முடிக்க வேண்டிய நாள் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் அப் அந்த அப்ளை பண்ண அந்த ஃபார்ம் எல்லாமே அவங்க வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு சரி பார்ப்பாங்க. அதுக்கு வந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை வரைக்கும், அதாவது நம்ம அப்ளை பண்ண டேட்டு அப்ளை பண்ணி டேட்டு முடிஞ்ச டென் டேஸுக்குள்ளே வந்து ச பரிசீலனை பண்ணிடுவாங்க. எந்தெந்த ஃபார்ம் வந்து எல்லாம் பக்காவாக இருக்குது, எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு அப்படின்ட்டு இதில் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ சில ஃபார்ம் நிறைய பேருக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க என்னோடய வட்டத்தில், நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஃபார்மில் வந்து அவங்க கேட்ட மாதிரி நம்ம எதுவும் ஃபில் பண்ணலை, அதாவது நமக்கு எதுவும் முன்னுரிமை இல்லை, அல்லது அவங்க கேட்டல அடிப்படை எதுவும் இல்லை அப்படின்னாலே வந்து ஃபார்ம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வாசிப்பு மற்றும் எழுத்துத்திறன் தேர்வு நடைபெறுமாறு கொடுத்துருக்காங்க. அதாவது வாசிப்பு மற்றும் எழுத்துத்திறன் தேர்வு அப்படின்னா உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியுதா அப்படின்ட்டு ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாமுக்கு தான் நான் வந்து போயிட்டு வந்தேன். ஸோ இந்த எக்ஸாம் வந்து நம்ம நினச்ச மாதிரியே வாய்மொழியாக சொல்லி நம்ம எழுதுகிற மாதிரி தெரியல. அவங்கள கொஸ்டின் ஆன்சர் கொடுத்து தான் நமக்கு எழுத சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ஸ்கூல்லலாம் எப்படி எக்ஸாம் எழுதுவோமோ அதே மாதிரி தான் எழுதியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் நான் டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் எழுதுவோமோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம வந்து எழுத்து அடிப்படையில் ஒரு பேராராக கொடுத்துருப்பாங்க. அந்த பேராவில் வந்து நம்ம வந்து நம்மளோட கொஸ்டின் அப்புறம் நெக்ஸ்ட் ஆன்சர் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் எடுத்து நம்ம எழுதணும். ஸோ இது எதுக்கு அப்படின்னா தமிழ் எழுத படிக்க தெரியுதான்னு மட்டும் நம்மளோட டெஸ்ட்டு வைப்பாங்க. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு நான் வீடியோ சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஸோ அந்த தேர்வு வந்து மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது இந்த மந்த்து மூணாந்தேதி நடைபெறும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு ஹால் டிக்கெட்டில் எனக்கு கொடுத்தபடி பார்த்தா ஆறு ஒம்பது கொடுத்துருந்தாங்க. அதாவது புதன்கிழமை தாண்டி சனிக்கிழமை கொடுத்துருந்தாங்க. இவ்வளோ வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு நேர்காணல் நடைபெறும் நாள் கொடுத்துருப்பாங்க. விண்ணப்பத்தாளர் எண்ணிக்கையை பொறுத்தது, அதாவது மொத்தம் ஏழு நாள் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த கேண்டிடேட்லாம் அதிகமாக அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நேர்காணல் தேர்வு வந்து மொத்தம் ஏழு நாள் அடிப்படையில் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது அதிகமாக நபர்கள் இருந்தாங்கன்னா அப்படின்னா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த எந்த தாலுக்காவில் வந்து எவ்வளோ நபர்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களோ அதை பொறுத்து வந்து இன்டர்வியூ வைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இன்டர்வியூ வந்து உங்களுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருந்துச்சு, அதாவது இன்னும் மூணு நாளில் வைப்பேன்னு சொல்லியிருக்காங்க. நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் மூணு நாள்னு சொன்னாங்க. எனக்கு அதில் மூணு நாள் எக்ஸாம்பிள் வந்து மூணு நாள் போயிடுச்சு, தாண்டி வந்துச்சு. அதே மாதிரி இந்த மூணு நாளும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்தாலும் வரும், அல்லது கால் லெட்டர் வந்தோடனே நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து எனக்கு வந்து இன்னும் த்ரீ டேஸ் தான் இருக்குது இவங்க சொன்னபடி இது வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் பாருங்கள், தகுதியான நபர்களின் பட்டியல் வெளியிடுதல் மற்றும் நியமன ஆணை வழங்குதல் நாளும் கொடுத்துருக்காங்க. அதாவது அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குற டேட்டும் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாறுதல் மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த இறுதி நேர்காணல் வந்து நடைபெறும் நாளிலிருந்து பதினஞ்சு தினங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து இப்போ நமக்கு நேர்முக தேர்வு அழைப்பு கடிதம் வந்து நமக்கு வந்து இன்டர்வியூ எல்லாம் பண்ணி பண்ணி முடிச்சிட்ருக்காங்க அப்படின்ட்டா லாஸ்ட்டு டேட்டு லாஸ்ட் இன்டர்வியூ எப்போ இருக்கோ அதிலிருந்து பதினஞ்சு நாளுக்கு வந்து அப்புறம் தான் நமக்கு அப்பாயின்மெண்ட் லெட்ரு வரும் அப்படின்ட்டு தெள்ளு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் இவ்வளோ தான் இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டீட்டெயில்ஸ் இது. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அந்த ஜாப் வந்து கொடுத்த மாவட்டங்கள் மட்டுமே நோட்டிஃபிகேஷன் வந்து இப்படி இருக்கும், அதை செக் பண்ணுங்கள். வராத மாவட்டங்களுக்கு வந்து அவங்க வந்து இனிமேல் விடுவாங்க. ஸோ வந்த மாவட்டங்கள் இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன். இது இதை வந்து தெளிவாக பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து நீங்கள் குழப்பங்கள் தேவையில்லை, சந்தேகம் தேவையில்லை. எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி தெரில அப்படின்னு நெட் சென்டரில் போய் கேளுங்க, அவங்களாம் இதையும் எடுத்து உங்களுக்கு நீட்டாக தந்துடுவாங்க உங்களுக்கு. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் டீட்டெயில்ஸ் வந்து இவ்வளோ தாங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள், மெயிலில் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி வேலைவாய்ப்பு தகவல் வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரெடியாக இருக்கிறேன். அந்த வேலைவாய்ப்பு தகவலை பற்றி வீடியோ போடுறதுலையும், அப்புறம் வந்து ரேஷன் ஷாப் பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வந்து இன்னும் ரெண்டு மாவட்டம் வராமல் இருக்குது, அதுக்கும் அப்டேட்டு கண்டிப்பாக கொடுக்க காத்துட்ருக்கேன்.